என்ற புள்ளைங்க ரெண்டு மூணு நாள் ஒரே ஆடம் கிளாஸ் பார்ட்டிக்கு வந்தே ஆகணும்னு. நமக்கு அதை பத்தி பெருசா ஒண்ணுமே தெரியாததுனால இத்தனை வருஷமா கண்டுக்கவே கிடையாது. கொஞ்சம் பெருசாயி விவரம் வந்ததுனாலயே என்னமோ என்ற புள்ளை இன்னைக்கு வந்தே ஆகணும்னு ஒத்த கால்ல நின்னுட்டான். சரி போய் தான் என்ன பண்றாங்கன்னு பாத்துருவோமேன்னு பார்த்தா, ஆத்தாடி இந்த மாதிரி நான் படிக்கும் போதெல்லாம் இருந்திருந்தா ஸ்கூலுக்கு ஒரு நாள் கூட நான் லீவே போட்டிருக்க மாட்டேன் நாட்டுக்கு. உள்ளுக்க நுழைஞ்சோடனே இந்த கிளாஸ் டெஸ்க்ல எல்லாம் புடிச்ச மாதிரியான ட்ரீட்ஸ் வகையா இருந்து போயிட்டு அதுல எம்மாவானாலும் இந்த கப்ல வேற லோட் பண்ணிக்கலாமா. இதுல அங்க சாப்பிட்டது பத்தாம டப்பாக்குள்ள லோட் பண்ணி வீட்ல வந்து வேற தின்னுக்கலாமாமா. என்னடா இது பக்கத்துல வெள்ளை கலர்ல ஏதோ பண்ணு மாதிரி இருக்குதேன்னு பார்த்தா ஸ்னோ பண்ற கிட்டுன்னு சொன்ன வேகத்திலே அட்டாக் மோடு தான். இத உருண்டை உருண்டையா உருட்டுறத பார்த்தா நம்ம களிமண்ல உருட்டி உருட்டி சொப்பு ஜாமா வச்சு செஞ்ச விளையாடுனதான் ஞாபகத்துக்கு வருது. ஒண்ணுது என்னதுன்னு சண்டை வந்துடக்கூடாது இல்லையா, அதனால எல்லாத்துலயும் அவங்க அவங்களோட பேரை பொறிச்சு வச்சாச்சு. உள்ளுக்க வேற நாலு மூலையிலயும் நாலு விதமான கேம். இங்கிட்டு அங்கிட்டுன்னு ஓடுறதுல பசங்களுக்கு டயர்டான மாதிரியே தெரியல, பாக்குற நமக்கு தான் தின்ன சோறே சரிச்சிருமாட்டுக்கு. மொத்தத்துல கேண்டிக்கு பஞ்சமே இல்லாத குறைய கிறிஸ்மஸ் ட்ரீ பூரா இந்த கேண்டி can தான். பத்தாததுக்கு ஹாட் சாக்லேட் வேற அங்கேயே ப்ரிப்பேர் பண்ணாங்க. நான்லாம் இது வரைக்கும் ஒரு தடவை கூட அதை தொட்டு கூட பார்த்தது இல்ல. அதனால என்னதான் பண்றாங்கன்னு சொல்லி பக்கத்துலயே நின்னு பாத்துட்டேன்ல. என்ற புள்ள ஆசைப்பட்டு எடுத்துட்டான். ஆனா வீட்ல இதெல்லாம் குடிக்காததுனாலயே என்னமோ ஃபுல்லா அதுக்குள்ள கிரீம் மாஷ்மலோன்னு இருந்ததுனால திருக்கா புர்கான்னு முழிச்சுப்புட்டு ஜூஸ்ல இருந்து சக்கையை புளிஞ்சு எடுக்கிற கணக்க பால் தனியாவும் கிரீம் தனியாவும் பிரிச்சு விட்டாச்சு.